So guys, அவ்வளோதான், நம்ம வந்து marriage கிளம்பியாச்சு. This is bike friend தே, அது என் ஃப்ரெண்டு. யார் marriage போகிறோன்ட்டு எங்கே போய்ட்டு சொல்கிறேன், ஓகேங்களா? கிளம்பலாம். ஸோ ஊர் வந்தாச்சு. இப்போ நம்ம மொதல் மண்டபத்தை கண்டுபிடிக்கணுமாடா?
ஏ ஆமா,
எங்கே இருக்குது மண்டபம் தெரியுமா? அதாவது
பஸ் ஸ்டாண்ட் தாண்டி போனா பார்க்கலாம் வா.
ஓகே ஓகே, லொக்கேஷன் தெரியலைங்க, அதனால் போக போகிறோம்.
பேண்டமெண்ட் மச்சான் இது
பேர்ணம்பட்டா இது? Okay okay, this is Pernambut.
Right சைடில் விஜய் படம் தான்.
டேய், இதுதான் ரைட் சைடு பைத்தியக்காரா, இதான் ரைட் சைடு.
ஏய் படம் இதுடா, இது டாக்கிஸ்டா.
அதான் சொல்கிறேன், நீ ரைட் சைடு லெஃப்ட் சைடு பார்க்குறியே, அதை சொன்னேன்.
ரெண்டு சைடும் பார்க்கலாமே, எந்த சைடு இருந்தாலும் பார்க்கலாம். உன் மாமா முகம் தான் இருக்குமா.
ஓ, எங்கள் மாமஸ் முகம் தான் இருக்குமா பேனரில்? Okay okay. என்னடா கரண்ட் கூட போயிடுச்சு
இதான் சந்தோஷம் இல்லை.
பார்த்தே இல்லையா? எங்கள் மாமஸ் பேர் சொன்னால் கூட கரண்ட் ஆஃப் ஆகுது. ஐயோ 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 ஐயோ, போறா தம்பி பிரேக்கே. ஐயோ போட்டான்டா அவரு.
ஃபர்ஸ்ட் டைம் மேடம் பேண்டமெண்ட்டு.
ஆமாண்ணா, ஃபஸ்ட் டைம் இதுதான், ஃபஸ்ட் டைம் பேர்ணாம்பட்டு வர்றது. ஸோ friends அப்படியே ஜாயின் ஆகிக்கிட்டாங்க. ஸோ அவ்வளோதான், என்ட்ரி ஆகிட்டோம்னு நினைக்கிறேன். இதுதான்ப்பா கல்யாண மண்டபமா. ஓ, this is okay okay. மச்சான், எங்கள் மாம்ஸ் எங்கே ஓரமாக உட்காந்துக்கிறான்னு பாடுறா. இதோ வண்டி நின்னுக்குதே ராகுல் டே.
டேய் டேய் அவன் இவன்
ஜிடிஎம் குரூப்னு
ஜிடிஎம் குரூப்பா
ரெண்டு ரெண்டு இருக்குது, ஒன்னு டேய் பேர்லாம் ஏன் எழுதுறீங்க தேவையில்லாம?
ஏன்னா இப்படியெல்லாம் பண்ணுவான்ட்டுக்கிற?
எங்க யாரு இந்த இது ஆலி ஆலி பேர் வேணாம்.
ஏய், அதே பிரிச்சுட்டு வேற ஓட்டுறான்.
ஏன் பிரிச்சுட்டா அப்படியே குரூப்பா குத்துன்னு அப்படியே இதுல எழுத்து உக்காந்து
fun பண்ணுகிறானுங்க.
மார்க்கெட்ல
போட்டு விட்டுருங்கடா.
கிளாஸ் பாய்ஸ்னு எழுதிடலாம் ஒரே வார்த்தை.
டேய்
தனித்தனியா டேய் டேய் எங்க வீட்டுல கடிகாரம் இல்லை, எங்க அம்மா கேட்டாங்கடா மச்சான்.
கிளாஸ் பாய்ஸ்.
அப்ப வேற அட்டி ஒட்டி இது பண்ணி குத்துருவான்.
வாடா, ஏன்டா பயப்படாத வா, எதுவும் இல்லப்பா மாட்டேன் வா.
அவன் விளாக் பண்ணி நிக்கிறான்டா அவன்.
என்னது நாங்க டேய் எல்லாம் ஏறா கவர் பண்ணி நில்லுடா, எல்லாம் நில்லுடா, கவர் பண்றா
கவர்
டேய், அதெல்லாம் தெரிஞ்சுடா உள்ளவே.
எல்லாம். என்னடா டேய்
எல்லாம் தெரியுமாடா?
த்ரீ சிக்ஸ்டி
comedy லாம் பயங்கரமா பண்ணுவேன் நான், எல்லாத்தையும் போடுறேன்.
ஏய் என்னடா
எங்கே comedy மச்சான்
யூடியூபர் ஆகலாம்னு முடிவு பண்ணிட்டாடா.
இப்படி இப்படியா சொல்லிட்டு
டேய், நீ பாரு.
அங்க பொண்ணு கூட இல்ல, போனா கல்யாணம் தூக்கிடலாம்.
கல்கண்டு வேணுமாடா? போய் சாப்பிட்டு நானே வாங்கி
ஐஸ்கிரீம்
டேய் மச்சான், யாருன்னா ரெண்டே பேர் போலாம்டா, போயிட்டு கேக் மட்டும் வாங்கிடலாம்.
அந்த பொண்ணு இல்ல போயிட்டு
யார் யார் போகலாம்? நீங்க ரெண்டு பேர் கூட போயிட்டு வந்தா போயிட்டோம்.
சரிப்பா, என் வண்டி நான் அப்படியே
ரெண்டே பேர் போய் வாங்கினாங்க.
எங்கே போகிறான் அவன்? டேய் டேய் எங்கடா போகிற?
தெரியாது, இது அடிஷ்னலா போடுறாங்கன்னு.
பிரேக் செக் பண்ணுறியா? ஏய் வரடா காட்டுமா? இப்போ எங்கே போகிறோம் நம்ம?
சும்மா ஒரு ரவுண்டு.
சும்மா ரவுண்டு, சும்மா ரவுண்டு கிளம்பிட்டோம். உங்கள் வண்டி தந்தா பிடிச்சிக்கலாம்ல.
எதுக்கு வந்தோம் பெட்ரோலுக்கு?
பெட்ரோல் இது வந்து நார்மலாக எல்லா வண்டிக்கும் வர மாதிரி தோணுது தோணுது எனக்கு.
பாரு
நார்மலாக தோணுது எனக்கு. மண்டபம் என்ட்ரி, மண்டபம் என்ட்ரிப்பா. அவன் இதுலேயே வருவான். எங்கள் பார்த்தியா பைக்கில் வர வச்சுருக்காங்களே.
கரெக்டா
அவன் அம்மா தான் பேசுகிறான். போடு சாமி அதே நல்லா. ஏய் நல்லா அடிக்க வேண்டாம் அவன்.
உயிரோட பின்னாடி உயிரோட வர மாட்டான்.
என்ன வேணும்? யாருமே இல்லை.
நம்மளே குத்துக்க வேண்டியதுதான்.
அவ்வளோதான். காய்ஸ் இங்கே பார்த்தீங்களா, எது யாருமே இல்லை, நாங்களே போட்டு சாப்பிட்டுக்கிறோம்.
டேய் வாடா போலாம், டேய் கேக் எத்தனை போலாம் வாடா.
இவங்க எதுக்கு வராங்களே தெரியல.
எதுக்கு
அதான் தெரியல எதுக்கு வரீங்க மச்சான். நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்கு வரீங்க?
நாங்களாம் சைட் அடிக்கிட்டு நாங்க போய் வந்த உடனே பொம்பளை
நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்கு வரீங்க?
கல்யாணம் பார்க்க.
சோக்கு கல்யாணம் பண்ண வரோம் நாங்க, அடுத்தது பண்ணணும், அதுக்காக ரிஹர்சல் பாக்குறோம்.
கல்யாணம் பார்க்க வரீங்களா? அதே
என்ன மச்சான் ரிஹர்சல் தானே பாக்குறோம்.
மச்சான் உனக்கு fun பண்ணிக்கிறான் அவன். சரி ஐஸ் உள்ள போகலாம் வாங்க.
அப்படியே என் ஐடி கொஞ்சம் இன்ஸ்டால போட்டு விட்டுரு.
ஓ இது எதுக்கு?
இல்ல ஃபாலோவர்ஸ் வரணும்.
டேய் ஏய் எங்க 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 நான்
டிஜே தான்
நான் நான் பண்ணுகிறேன். ஓகே சார் பேக் எங்களை கூப்பிடாம உட்காந்து கிடக்கும். இதெல்லாம் ரொம்ப நேரம்டா.
இவனை முடி.
ஒன்று வச்சு
அவன் தானே ஈஸி வந்தா.
ஏய் ஒரு கேங்கே போன ஒரு வைப் இருக்கும். கேங்கே போலியே This is my mom.
வந்துவிட்டான் வசந்த சேனை.
போன போட்ட நீ ஆரம்பிச்சனா அவ்வளவுதானா? எல்லாரும் கை கால ஆடி போவாங்க. போட்டா போட்டா. அங்க வர சாமி பிடிச்சிட்டு ஓட்டியா பிடிக்க பிடிக்க.
போல இருக்கு இடுப்பு, இந்த ஓட்டத்துக்கு நீ தாடா துடுப்பு. ஒட்டுக்கு போல இருக்கு இடுப்பு, இந்த ஓட்டத்துக்கு நீ தாண்டா துடுப்பு.
மச்சான் அப்படியே அவங்க வீட்டுக்கு சொல்லிட்டு கிளம்பி அப்படியே சாப்பிட்டு போயிடலாம்.
ஆஹா, மூணாயிரம் இன்னைக்கு. போயிட்டு வரேன் மாம்ஸ். இல்லை சாப்பிட்டோம் சாப்பிட்டேன். சரி மாம்ஸ், பார்க்கலாம், பாய்.
ஆ சரி, பார்த்து இருங்கடானா இருக்க மாட்டேன்றீங்க.
இல்லை மாம்ஸ், இருக்கும்.
டேய், காலைல கடைக்கு போனோம்டா. இவன் டேய் ஹாஸ்டல் போனோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஹாஸ்டல் போகணும்.
இவன் ஒருத்தன் இந்த டைமில் ஸ்டே பண்ணிடுறியா வீட்டில்?
போயிடும், பிரச்சனை இல்லை. இல்லை இல்லை போயிடுவேன், ஹாஸ்டல்லாம் போயிடுவேன்.
டேய், நான் ஸ்டே பண்ணிடுறேன் இங்கே.
இல்லை மாம்ஸ், நான் போயிடுறேன்.
காலைல பஸ் ஏற்றி அனுப்பிச்சிடுறேன். இல்லை நானே கூட எடுத்துன்னு வந்து விட்டு போயிடுறேன் முச்சனும்.
இல்லை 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 இருக்கட்டும்.
இல்லையா?
என்னடா கம்மியாக ஓடி.
பாய் பாய் சொல்கிறேங்க.
பாய்.
பாய். ஓகே, டாட்டா, பாய் காய்ஸ்.
எல்லாம் பத்திரமா போய் வாங்க. பாய்.
அவ்வளோதான், நம்ம வந்து கிளம்பியாச்சு marriage முடிச்சுட்டு. So bye. Me my friend கிளம்பியாச்சு. மச்சான், அவ்வளோதான். ஸோ இது வந்து பேனர்.